வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் ரோஹிணி கிட்ட உண்மையிலேயே உங்க அப்பா மில்லியனர் தானான்னு கேக்குறாரு. என்ன மனோஜ், உனக்கு அதுல சந்தேகமானு கேட்க, இல்ல முத்து சொன்னானோன்னு. அதுதானே, நீ யார் என்ன சொன்னாலும் அப்படியே வந்து கேட்டுட்டு வந்துருவ, உனக்குன்னு அப்படின்னு ரோஹிணி ஆரம்பிக்க, நிறுத்து, எனக்குன்னு சொந்த அறிவு இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும், நீ சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கியான்னு மனோஜ் கேக்குறாரு. தூக்கி வாரி போட உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க ரோஹிணி. அதையும் முத்துதான் சொன்னா, அவன் மச்சான் தான் அந்த சிட்டியோட ஃப்ரெண்டாச்சேங்கிறாரு மனோ. ச்சே, இத நாம யோசிக்காம போயிட்டோமேன்னு நொந்துக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி யோசிச்சுக்கிட்டே நிக்கிறத பார்த்துட்டு, என்ன வாங்குனியா இல்லையா? அவனே சரியான ரவுடி, அவங்கிட்ட போய் ஏன் வாங்குன? அதையே நீ என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க சுதாரிச்சுக்கிற ரோஹிணி, நான் கடன் வாங்குனது உண்மைதான், ஆனா அவன் ரவுடி எல்லாம் கிடையாதுங்கிறாங்க ரோஹிணி. அவன் கந்து வட்டிக்கு விடுறவன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, உடனே ரவுடியா? அவன் ரவுடித்தனம் பண்ணி நீ பாத்திருக்கியா? அப்படி பார்த்தா இந்த வீட்டுல எல்லார் கூடயும் சண்டை போடுறது உன் தம்பி முத்து தான், அவன் தான் ரவுடின்னு பேச்சு எங்கேயோ வேற ட்ராக்ல கொண்டு போறாங்க ரோஹிணி. முத்துக்கும் சிட்டிக்கும் ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கு, அத வச்சு முத்து தப்பா சொல்றான், அதை கேட்டுட்டு நீயும் வந்து பேசுற, அந்த Meena ஏதாவது சொல்லி கொடுத்திருப்பா, அதான் அவன் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கான். இதோ பாரு, நமக்குள்ள சண்டை வரணும்னு தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு கடன் வாங்கின, ஏன் அதை என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. இத பாரு மனோஜ், நம்ம மேரேஜுக்கு முன்னாடி நான் யார்கிட்டயுமே கடன் வாங்கல, எப்பயாச்சும் தேவைன்னா நான் வித்யா கிட்ட மட்டும்தான் வாங்குவேன். எப்ப நமக்கு மேரேஜ் ஆச்சோ அப்ப தேவைகள் அதிகமாயிடுச்சு, நம்ம செலவுக்காக கடன் வாங்கினேன். கொஞ்ச நாள் நீ இந்த வேலையெல்லாம் இல்லாம இருந்தல்ல, அப்ப ரொம்ப செலவாயிடுச்சு, வீட்டுக்கும் பணம் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நான் வாங்கினேன், அது உனக்கு தப்பா தெரியுதா அப்படின்னு ரோஹிணி கேட்க, சரி புரியுது, நீ டென்ஷன் ஆகாத, என்கிட்ட சொல்லிருக்கலாமேன்னு தான் கேட்டேன் அப்படின்னு மனோஜ் கேட்க, அந்த கடனெல்லாம் நான் அடைச்சுக்கிட்டு தான் இருக்கேன், உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, கவலைப்படாத அப்படின்னு ரோஹிணி விட்டேத்தியா சொல்ல, நான் அதுக்கு சொல்லல ரோஹிணி, உன்னை பத்தி யாராவது ஏதாச்சும் என்கிட்ட வந்து சொல்லும் போது என்னால பதில் பேச முடிய மாட்டேங்குது. நீ யார் யார்கிட்ட எவ்வளவு கடன் வாங்கியிருக்கேன்னு முதல்ல எனக்கு ஒரு லிஸ்ட போட்டு கொடு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓ லிஸ்ட் வேணுமா, சரி ஓகே குடுக்கறேன், அந்த கடனை எல்லாம் நீ உடனே அடைச்சிருவல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, மனோஜ் கிட்ட பதில் இல்ல. சைலண்டா இருக்க, நான் நமக்காக தான் கடன் வாங்கியிருக்கேன், இதுல எங்க அப்பா மில்லியனாரான்னு கேள்வி வேற. எங்க அப்பாவோட இருந்த வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், மேரேஜுக்கு அப்புறம் தான் கடன்லாம் வாங்கிட்டு இருக்கேன், அதுவும் உன்னால. நீ அடுத்தவன் பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து கேள்வி கேக்குற, அதானே உனக்கு என்னைக்கு சொந்தமா யோசிக்க தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மொத்த பழியையும் மனோஜ் பக்கம் திருப்பி விட்டுட்டு நைசா அங்கிருந்து நழுவிடுறாங்க ரோஹிணி. இப்ப இவகிட்ட என்ன கேட்டுட்டோம், தப்பு நம்ம மேலதானான்னு நின்னு யோசிச்சுட்டு இருக்காரு மனோஜ். Meena பால் டம்ளர் எடுத்துட்டு வராங்க. இந்தாங்க பால் கொஞ்சம் தான் இருந்துச்சு, ரோஹிணி டீ போடுறேன்னு பாலை வீணாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே Meena நீட்டு அதை வாங்கி பக்கத்துல வைக்கிற முத்து, அது இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி பார்லர் அம்மா கிட்ட பேசுனியா, பட்டிக்கிட்ட சிட்டி வாங்கினியான்னு கேட்டியான்னு முத்து கேக்குறாரு. என்னது அப்படின்னு Meena அதிர்ந்து போய் புரியாம கேட்க, ச்சே சிட்டிகிட்ட வட்டிக்கு வாங்கினியான்னு கேக்கட்டியா, அப்படின்னு முத்து கேட்க, ஆ கேட்டுட்டேன் அப்படின்னு இழுத்தாங்க Meena. என்ன சொல்லுச்சு? வாங்கலன்னு சொல்லிடுச்சான்னு முத்து கேக்குறாரு. வாங்கலன்னுலாம் சொல்லல, அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டாங்க. ஓ, அப்படின்னா கடன் வாங்கி இருக்குது. அப்ப சத்யா சொன்னது கரெக்டு தான். அவன் தானே அங்க கணக்கெல்லாம் எழுதிட்டு இருந்தா, அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவன் முன்னாடியே சொல்லாம போயிட்டான். சரி விடு, பார்லர் அம்மா வேற என்ன சொன்னுச்சு அப்படின்னு முத்து கேட்க, ஆ வேற அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்க, என்ன நீ சொன்னதெல்லாம் ஒழுங்கா கேட்டியா இல்லையா? சிட்டி தான் சத்யாவோட வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்கான்னு சொன்னியா இல்லையா அப்படின்னு முத்து சொல்ல, சொன்னேங்க அப்படின்னு Meena சொல்ல, அதுக்கு என்ன ரியாக்ஷன் வந்துச்சுன்னு முத்து கேக்குறாரு. சிட்டி கிட்ட கடன் வாங்குனீங்களான்னு கேட்டப்ப கூட லேசாதான் முகம் மாறுனுச்சு. ஆனா அந்த வீடியோவை சிட்டி தான் வெளியே விட்டுருக்கான்னு நான் சொன்ன உடனேயே அப்படியே அவங்க உறைஞ்சு போன மாதிரி ஆயிட்டாங்க. முகமெல்லாம் ரொம்ப வேர்த்துருச்சு அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா, அவன் வீடியோவை ரிலீஸ் பண்ணான்னு சொன்னா பார்லர் அம்மாவுக்கு ஏன் வேர்க்கணும் அப்படின்னு முத்து கேட்க, அதாங்க எனக்கும் தெரியல, ஸ்ருதி கூட ஏன் இப்படி வேர்க்குதுன்னு கேட்டப்போ ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல, மழை பெஞ்சு தினமும் அவனுக்கு குளிர் அடிக்குது, அந்த அம்மாவுக்கு மட்டும் ஹீட்டா இருக்காமா? அது ஹீட் இல்ல Meena, சமாளிக்கிறதுக்காக அது கொடுத்த ஆக்டா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, புழுக்கமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. புழுக்கம் வெளியே இல்ல, அதோட மனசுல இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு Meena கேட்க, அதாவது Meena, சிட்டிகிட்ட பார்லரம்மா பணம் வாங்கினது, அந்த வீடியோ ரிலீஸ் ஆனது, இதெல்லாம் சிட்டியே பண்ணிருக்கலாங்கிற டவுட்டு, இதெல்லாம் ஏதோ ஒரு கனெக்ஷனோட இருக்கு, இதுக்குள்ள ஏதோ ஒரு மர்மம் இருக்கு Meena அப்படின்னு முத்து சொல்ல, என்ன இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு Meena கேக்குறாங்க. அதை தான் கண்டுபிடிக்கணும். இப்ப வரைக்கும் புரியாம எனக்கு ஒண்ணு இருக்கு. அந்த வீடியோ என் போன்ல மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ கூட என் ஃப்ரெண்டு அன்னைக்கே டெலீட் பண்ணிட்டான். கண்டிப்பா அந்த வீடியோ என் போன்ல இருந்து தான் வெளியில போயிருக்கு. என் போன் எப்படியோ சிட்டி கைக்கு போயிருக்கு, அது எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு முத்து ஒவ்வொன்னா கோர்வையா சொல்ல, உங்களுக்கு யார் மேலயாவது சந்தேகமா இருக்கான்னு Meena கேக்குறாங்க. சந்தேகம் மட்டும் இருந்தா போதாது, எதையுமே நம்ம ஒரு யூகத்துல செய்ய போனா அது நம்ம பக்கமே திரும்பிடுது. கன்ஃபார்ம் பண்ணிட்டு எதுவா இருந்தாலும் செய்யணும். அந்த சிட்டிய புடிச்சு 4 காட்டு காட்டுனேன்னு வையேன், எல்லாமே வெளியில வந்துருங்கிறாரு முத்து. நீங்க அவசரப்பட்டு அடிதடின்லாம் போயிடாதீங்க, எதா இருந்தாலும் பொறுமையா யோசிங்க. சரி அந்த பால் எடுத்து குடிங்கிறாங்க Meena. இத குடிச்சா யோசனை வந்துருமான்னு முத்து கேட்க, சூடு ஆறிட போது எடுத்து குடிங்க அப்படின்னு Meena மிரட்ட பால் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. மாமா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? உங்க அண்ணங்கிட்ட இருந்து 30 லட்சம் ரூபாய் ஏமாத்தின ஆளை கண்டுபிடிக்கணுங்கிற பொறுப்பை உங்ககிட்ட தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, இவன் எங்கேயாவது போய் ஏமாந்துடுறான், கடைசியில நான் பொறுப்பேத்துக்கிட்டு ரோடு ரோடா திரிய வேண்டியிருக்கு. என்ன பண்றது, அப்பா சொல்லிட்டாரு, பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு முத்து சொல்ல, சரி, இப்ப அந்த ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு Meena கேட்க, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குங்கிறாரு முத்து.
என்ன ஐடியான்னு Meena கேட்க, நாளைக்கு அந்த டிவில நடிக்கிற ஆள் வீட்டுக்கு நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க காலையில கோவில்ல பூ கொடுக்க போகணும், அப்புறம் 2 ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வேற பூ கொடுக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, அதெல்லாம் குடுக்கலாம் Meena, இப்ப இந்த வேலையே நமக்கு முக்கியம். நம்ம கையில இருக்க ஒரே க்ளூ அந்த ஆள் மட்டும்தான். அந்த ஆளை வச்சுதான் ஏமாத்தினவனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்ல, சரி, அப்புறம் சீக்கிரம் பூவெல்லாம் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு Meena சொல்ல, சரி இந்தா நீ கொஞ்சம் குடின்னு மீதி பாலை நீட்டுறாரு முத்து. வேணாங்க நீங்களே குடிங்க, நீங்க தான் தினமும் கஷ்டப்பட்டு கார் ஓட்டுறீங்க அப்படின்னு Meena சொல்ல, நான் காருக்குள்ள ஜம்முன்னு தானே போறேன், நீ தான் தினமும் பைக்ல ஏறி அங்க இங்கன்னு பூவெல்லாம் கொடுத்துட்டு இருக்க, உனக்கு தான் கால்லாம் வலிக்கும், நீயே குடிங்கிறாரு முத்து. வேணாங்க நான் இப்பதான் ஃபுல்லா சாப்பிட்டேன், நீங்களே குடிங்க அப்படின்னு Meena சொல்ல, கொஞ்சமா தான் இருக்கு குடி, புருஷன் பொண்டாட்டினா பாதி பாதி தான் சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் நைட்ல கூட அப்படித்தானே குடிக்க சொல்லுவாங்க, நமக்கு தான் அதெல்லாம் நடக்கல அப்படின்னு முத்து வருத்தமா சொல்ல, ஆமா ஃபர்ஸ்ட் நைட் அப்ப நீங்க குடிச்சதை நான் குடிக்க முடியுமா என்ன அப்படின்னு Meena கேட்க, வேணாம் வேணாம், பழைய கதையெல்லாம் எதுக்கு, அதையெல்லாம் கிளறாத, அன்னைக்கு நடக்கலன்னா என்ன, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு நினைச்சுக்கோன்னு பாலை நீட்டுறாரு முத்து. Meena என்னது அப்படின்னு டென்ஷன் ஆகி கேட்க, இல்ல இல்ல பாலை குடிக்கிறதுல மட்டும்தான் பொடி அப்படின்னு முத்து நீட்ட, கொஞ்சம் வெக்கமா சிரிப்புமா பாலை வாங்கி குடிக்கிறாங்க Meena. கடைசியில கொஞ்சம் மிச்சம் வச்சு நீங்க குடிங்கன்னு நீட்டுறாங்க. அதை வாங்கி முத்து குடிக்கிறாரு. மறுநாள் பொழுது விடியுது. முத்துவும் மீனாவும் அந்த சீரியல் ஆக்டர் வீட்டுக்கு கார்ல வர்றாங்க. Meena கையில பூவோட கீழே இறங்க, முத்துவும் கீழே இறங்கி, Meena இரு நானும் வர்றேங்கிறாரு. அப்படியே கதிரை பத்தி என்னன்னு விசாரிச்சிடலான்னு சொல்ல, ஆ வாங்கங்கிறாங்க மீனாவும். அவங்க ரெண்டு பேரும் உள்ளர போக சீரியல் ஆக்டர் போன்ல பேசிட்டே மாடியில இருந்து இறங்கி வர்றாரு. அசிஸ்டன்ட் எழுந்து நிக்கிறாரு. சார் வணக்கம் சார். சார் இன்னையில இருந்து பூ குடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன்னு கவரை நீட்ட, அதை வாங்கி அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு இந்தா இதை உள்ளர வச்சிருங்கிறாரு சீரியல் ஆக்டர். எவ்வளவுமா ஆச்சுன்னு கேட்க, இல்லைங்க சார் நான் மாசம் மாசம் வாங்கிக்கிறேன், இல்ல 10 நாளைக்கு ஒரு தடவை வாங்கிக்கிறேங்கிறாங்க Meena. சரிமாங்கிறவரு இவரே அப்படின்னு கைய நீட்ட, என் வீட்டுக்காரரு அப்படின்னு Meena சொல்ல, சார் வணக்கம் சார், நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா வாங்க உட்காரலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு அவரு முத்துவையும். Meena என்னடா இது இவர் இப்படி சொல்றாருன்னு ஆச்சரியமா பாக்க, திரு திருன்னு முழிக்காத போ அப்படின்னு மீனாவை தள்ளிக்கிட்டு வர்ற முத்து அங்க இருக்க சோஃபால உட்கார்றாரு. உட்கார்ந்ததும் நீங்க என்ன பண்றீங்கன்னு ஆக்டர் கேக்குறாரு முத்து கிட்ட. சார் நான் சொந்தமா 2 கார் வச்சு ஓட்டிட்டு இருக்கேங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா வெரி குட் அப்படின்னு பாராட்டுறாரு அவரு. சார் உங்களை நான் நிறைய சீரியல் எல்லாம் பாத்திருக்கேங்க சார், படத்துல கூட பாத்திருக்கேங்க சார், டிவி நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்கியிருக்கீங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க சார்னு முத்து சொல்ல, thank you so much அப்படிங்கிறாரு அவரு. சார் உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு முத்து கேட்க, ஆ எடுத்துக்கலாமேங்கிறாரு அவரு. ஏங்க ஏன் அவரை போய் தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு Meena கேக்குறாங்க. தொல்லையெல்லாம் இல்லம்மா, எங்களை மாதிரி நடிகர்களுக்கு ஃபேன்ஸோட அன்பு தான் அவார்டு மாதிரி அப்படின்னு அவரு சொல்ல, சூப்பரா சொன்னீங்க சார், வாங்க சார் வாங்க சார் போட்டோ எடுக்கலாம் வா வான்னு மீனாவையும் கூப்பிட்டுக்கிறாரு முத்து. 3 பேரும் சேர்ந்து நின்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டு thank you சாருங்கிறாங்க மீனாவும் முத்துவும். அவரை மறுபடியும் உட்காருங்கன்னு சொல்ல 2 பேரும் உட்காருறாங்க. சார் உங்க வீடு இந்த ஏரியால தான் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க சார். ஒரு நாள் நான் சவாரிக்கு போகும்போது ECR ரோட்ல ஒரு வீட்டுல உங்களை பார்த்தேங்க சார். அன்னைக்குன்னு உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தேங்க சார், அதுக்குள்ள நீங்க வீட்டுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னு முத்து சொல்ல யோசிக்கிறாரு அவரு. அந்த முட்டு சந்து இருக்கு இல்லைங்க சார் அங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஓ ECRலயா? ஓ, அந்த பீச் ஹவுஸ் இருக்கிற இடம் அப்படின்னு ஆக்டர் சொல்ல, ஆ ஆமாங்க சார், அந்த தாங்க சார், அந்த இடம் தாங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, அது ஏன் இடம் இல்லப்பா, கதிர்னு ஒரு ஆள் அங்க இருந்தான், சொந்தமா படம் எடுக்க போறேன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். சரி நானும் புதுசா ட்ரை பண்றானே ஹெல்ப் பண்ணலான்னு அடிக்கடி போய் பாப்பேன். அந்த வீட்டை கூட விக்கணும், ஏதாவது பார்ட்டி இருந்தா சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்டான். அப்புறம் தான் தெரிஞ்சுது அது அவன் வீடே இல்ல, சரியான ஏமாத்து பேர் வழின்னு. அதான் அவன் கான்டாக்ட கட் பண்ணிட்டேன் அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு போக Meena வும் முத்தும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சரியான சீட்டிங் பண்ற ஆளு, அந்த வீட்டை ஏமாத்தி யாருக்காவது வித்துட்டானான்னு தெரியல, எந்த இளிச்சவாயன் அவன்கிட்ட மாட்டினானோன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார் அந்த இளிச்சவாயன் வேற யாரும் இல்லைங்க சார், என் அண்ணன் தாங்க சார்னு முத்து சொல்ல, என்னப்பா சொல்ற அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமாங்க சார், ஒரிஜினலா அந்த ஆள் வீடு தானேன்னு தெரியாம 30 லட்ச ரூபாயை கொடுத்து என் அண்ணன் ஏமாந்துட்டாங்க சார் அப்படின்னு முத்து சொல்றாரு. அச்சச்சோ, எப்படிப்பா உன் அண்ணன் என்ன அவ்வளவு வெகுளியா அப்படின்னு அவரு கேட்க, இல்லைங்க சார், அவனுக்கு பேராசை கொஞ்சம் அதிகம், 5 கோடி ரூபாய் வீடு 3 கோடி ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு ஏமாந்துட்டாங்க சார். அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ்ன்னு பெரிய பஞ்சாயத்தாச்சுங்க சார். அந்த ஏமாத்தின ஆளை தாங்க சார் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். அவனை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, பெருசா அவனை பத்தி எதுவும் தெரியலப்பா, ஆனா ஒரு நாள் அவன் பேசும்போது அவன் சொந்த ஊர் ஏற்காடுன்னு சொன்னான், அது மட்டும்தான் தெரியும், மத்தபடி அவனை பத்தி எதுவும் தெரியாது. பாவம் உன் அண்ணன் இப்படி போய் ஏமாந்துருக்காரே அப்படின்னு அவரு சொல்ல, ஆமாங்க சார், இத்தனைக்கும் நிறைய டிகிரி படிச்சிருக்கான்னு முத்து சொல்றாரு. இந்த காலத்துல படிச்சவன் தான்ப்பா ஏமாந்துகிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவரு சொல்ல, சார் அந்த பணத்தை இவங்க அண்ணன் கடன் வாங்கி வேற கொடுத்திருக்கிறாரு, இப்ப பணத்தை தொலைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க சார்னு Meena வும் சொல்றாங்க. அது எனக்கு பெருசா எதுவும் தெரியலமா, வேற ஏதாவது விவரம் தெரிஞ்சா நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்கும் போதே சார் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு சிந்தாமணி வர்றாங்க. வாங்கம்மா அப்படின்னு சொல்ல உள்ளர வர்ற சிந்தாமணி Meena வையும் முத்துவையும் பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகி நிக்கிறாங்க. Meena வும் அவங்கள முறைச்சிட்டு இருக்காங்க. மூர்த்தி சேர் எடுத்து போடுங்கிறாரு அவரு. வாங்கம்மா உட்காருங்க, டெக்கரேஷன் விஷயமா கேட்டிருந்தீங்கல்ல, அந்த மண்டபத்துல கூட உங்க பேரு தான் சொன்னாங்க, எப்பவுமே நீங்க தான் அங்க டெக்கரேஷனாமே அப்படின்னு அந்த சீரியல் ஆக்டர் சொல்ல, நம்ம பெருமையை நாமளே சொல்லிக்கிறது இல்ல, நம்ம செய்யற வேலையே சொல்லும், அதனாலதான் எல்லா மண்டபத்திலயும் என்னையவே கூப்பிடுவாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அப்படியாமா இவங்களும் ஆர்டர் கேட்டிருக்காங்க, அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன், மண்டபத்துல இருக்க மேடை டெக்கரேஷன், ஹால்ல இருக்க பூ அலங்காரம் இதெல்லாம் நீங்க பண்ணிடுங்க, இந்த வெளியே இருக்க welcome board, அப்புறம் மத்த டெக்கரேஷன், அப்புறம் தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் கார் கொடுக்கலான்னு இருக்கேன், அந்த கார்ல இருக்க டெக்கரேஷன் எல்லாத்தையும் இவங்க பண்ணிடட்டும் அப்படின்னு சீரியல் ஆக்டர் சொல்ல முத்துவுக்கும் Meena வுக்கும் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி. சிந்தாமணி அவங்க ரெண்டு பேரையும் எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்புறம் வீட்லயும் பொண்ணு மாப்பிள்ள வரவேற்புக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண வேண்டி இருக்கு, அதையும் இவங்க பேரு Meena தானேமான்னு அவரு கேட்க, ஆ ஆமாங்க சார்ங்கிறாங்க Meena. Meena வே பண்ணிட்டுங்கிறாரு அவரு. நீங்க மண்டபத்துல இருக்க எல்லா வேலையும் பாத்துடுங்கிறாரு அவரு. இது எதுக்கு பிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேனேங்கிறாங்க சிந்தாமணி. அட மண்டபத்துக்குள்ள எல்லாமே நீங்க தாமா பண்ண போறீங்க, பெரிய ஆர்டர் உங்களுக்கு தானே, இவங்களும் அன்னைக்கு ஆர்டர் கேட்டு வந்தாங்க, எங்க வீட்டுக்கு பூ குடுக்கறாங்க, அவங்களுக்கும் நான் செய்யணும்ல, கொஞ்சமா தானே ஒர்க் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சீரியல் ஆக்டர் சொல்ல, இல்ல சார், எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, மண்டபத்துல நான் பண்றப்போ இன்னொரு ஆள் பண்ணா சரியா இருக்காதுங்க சார், நானே எல்லாம் பண்ணிடுறேங்க சார் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க, எல்லாருக்கும் தானே வயிறு இருக்கு, எல்லாரும் தானே சாப்பிடணும், சின்ன வேலையை தானே அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அவரு கொஞ்சமா ரைஸ் ஆக சிந்தாமணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களுக்கு விருப்பமா இருந்தா பண்ணுங்க, இல்லன்னா விட்டுருங்கன்னு அவரு சொல்ல, ஐயோ இல்லைங்க சார், அப்படிலாம் இல்லைங்க சார், அவங்க புதுசா பண்றவங்க தாராளமா பண்ணட்டும், நானும் பண்றேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, எவ்வளவு அட்வான்ஸ்மான்னு கேக்குறாரு அவரு. இல்லைங்க சார், அட்வான்ஸ் எல்லாம் நான் வாங்க மாட்டேன், வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், நான் வரேங்க சாருங்கிறாங்க சிந்தாமணி. சரிங்கன்னு அவரு சொல்ல எழுந்து வர்ற சிந்தாமணி செருப்பை போட்டுக்கிட்டு முத்துவையும் மீனாவையும் முழுங்குற மாதிரி பாக்குறாங்க. பாத்தீங்களா, பெரிய ஆர்டர் எடுக்கிறவங்க ஒரு சின்ன வேலையை கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மனுஷங்க ஏன் தான் இப்படி சுயநலமா இருக்காங்களோன்னு சீரியல் ஆக்டர் சொல்றாரு. என்னங்க சார் பண்றது, குடும்பத்துக்குள்ளேயே இங்க போட்டி இருக்குது, தொழில்ல இல்லாம இருக்குமா அப்படின்னு முத்து சொல்ல, சார் எனக்கு ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு Meena கொஞ்சம் நெகிழ்ச்சியோட சொல்றாங்க. நான் எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்டயே கொடுத்திருப்பேன், மண்டபத்துக்கிட்ட கூட ஒரே ஆள் கிட்ட கொடுக்கறதா தான் சொன்னாங்க. ஆனா பாவம் நீங்க 30 லட்சம் ரூபாய தொலைச்சிட்டு நிக்கிறீங்க, அதான் உங்களுக்கு கொடுக்கலாமேன்னு நினைச்சேன் அப்படின்னு சீரியல் ஆக்டர் சொல்ல, சார் ரொம்ப நல்ல மனசுங்க சார் உங்களுக்கு, உங்களை மாதிரி ஆளுங்களை பாக்குறதுதான் இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு முத்துவும் நெகிழ்ச்சியோட சொல்ல, மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவலன்னா எப்படிப்பா, உங்களுக்கு எவ்வளவு அட்வான்ஸ்ன்னு சொல்லுங்கன்னு அவரு கேக்குறாரு. அட்வான்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாங்க சார், என்னை நம்பி இந்த வேலையை கொடுக்குறீங்க, உங்களை நான் நம்ப மாட்டேனா, வேலையை முடிச்சுட்டே நான் வாங்கிக்கிறேங்க சார். சரிங்க சார், நாங்க கிளம்புறோம்னு Meena எழுந்திருக்க முத்துவும் எழுந்திருக்கிறாரு. சரிங்க வாங்க அப்படின்னு அவரும் எழுந்திருக்க, சார் அந்த கதிரை பத்தி தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, கண்டிப்பா சொல்றேன்பாங்கிறாரு அவரு. சரிங்க சார் வரோன்னு முத்து சொல்ல, வாங்க அப்படின்னு அனுப்பி விட்டாரு அவங்கள. முத்துவும் மீனாவும் வெளியே வந்து கார்ல ஏற போக, ஏய் அப்படின்ற மிரட்டலோட சிந்தாமணி வர பின்னாடி அவங்களோட அடிப்பொடிங்க வர்றாங்க. ரெண்டு பேரையும் ஒரு தீர்க்கமான பார்வை பார்த்துட்டு, என்ன முகத்துல அவ்வளவு சந்தோஷம், பெருசா சாதிச்சிட்டோங்கிற நினைப்பா, இது வரைக்கும் எனக்கு யாரும் போட்டி இல்லைன்னு நினைச்சேன், ஆனா புதுசா நீ முளைச்சிருக்க, வளருதான்னு பாப்போன்னு மீனாவை பார்த்து நக்கலா சொல்றாங்க சிந்தாமணி. ஓங்கி பெரிய தரமா வளமா சிறப்பான ஆலமரம் மாதிரி வளரும் அப்படின்னு முத்து சொல்ல, அதையும் பாத்துடுவோம் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. நாங்க யாரையும் போட்டியா நினைக்கல, நாங்களும் ஆர்டர் கேக்குறோம், நீங்களும் ஆர்டர் கேளுங்க, யாருக்கு கிடைக்குதோ பண்ண போறோம். ஆனா நீங்க நாங்க வாழக்கூடாதுன்னு நினைச்சா நாங்க அமைதியா இருப்போம்னு நினைக்காதீங்க, நாங்க யாருன்னு நாங்களும் காட்டுவோம் அப்படின்னு Meena சொல்றாங்க. சூப்பர் Meena சூப்பர், மாசா சொன்ன ஏறு போலன்னு கைய தட்டுறாரு முத்து. அவங்க ரெண்டு பேரும் போய் கார்ல ஏறிட டென்ஷன்ல நின்னுட்டு இருக்காங்க சிந்தாமணி. வீட்டுக்குள்ள விஜயா படு டென்ஷனா இங்கேயும் அங்கேயுமா நடந்துகிட்டு, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, பசிக்குதே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க ரோஹிணியும் மனோஜும் வர்றாங்க.
ரோஹிணி, இந்த Meena எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாளா அப்படின்னு கேட்க, இல்லையே ஆன்ட்டிங்கிறாங்க ரோஹிணி. பசி வேற எடுக்குது, எங்க போனானே தெரியல, அவ இஷ்டத்துக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு விஜயா சொல்ல, கொஞ்ச நாளாவே அவ அப்படிதாம்மா இருக்கா. இப்போ மண்டபத்துக்கெல்லாம் அவங்க டெக்கரேஷன் பண்றாங்கல்ல, அதுல அந்த முத்து வேற அவளை தூக்கி வச்சு தொழிலதிபரா கொண்டாடுறான். அவளும் அந்த நினைப்புலதான் சுத்துறா போல இருக்குன்னு மனோஜ் சொல்றாரு. ஆமா, பெரிய தொழிலதிபரு, எல்லாம் பேராசைதான், அடுத்தவங்கள பார்த்து சூடு போட்டுக்கிறது. ஊர்க்குருவி பருந்து ஆகாது, எப்படியோ போய் தொலையட்டும், ஆனா போறவ சமைச்சு வச்சுட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு பசியில ஏப்பம் விட்டுட்டு இருக்காங்க விஜயா. என்ன புலம்பிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை அங்க வர, நீங்க தேடி புடிச்சு ஒருத்திய இங்க கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அவளால என் உயிரே போயிடும் போல இருக்குங்கிறாங்க விஜயா. எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு அண்ணாமலை கேட்க, அவ பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போயிட்டா, இப்ப எனக்கு பசிக்குது அப்படின்னு விஜயா எரிஞ்சு விட, ஏன் சமைக்கிறதுக்காக மட்டும்தான் Meena இங்க இருக்காளா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆன்ட்டி, நான் வேணா உங்களுக்கு ஏதாவது சமைச்சு தரட்டுமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஐயையோ அப்படின்னு விஜயா மனோஜ் ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பதறாங்க கையெடுத்து கும்பிட்டு. வேண்டாமா அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா பசிக்குதுன்னு சொல்ற, அவ சமைக்கிறேன்னு சொல்றா, ஏன் வேண்டாங்கிறாங்கிறாரு அண்ணாமலை. நீங்க ரோஹிணி சமைச்சு சாப்பிட்டிருக்கீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லன்ற மாதிரி தலையாட்டுறாரு அண்ணாமலை. அதான் இப்படி சொல்றீங்க, Meena வரட்டும்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கூப்பிட, ரோஹிணி மனோஜ் கிட்ட போறாங்க. நீ ஏன் நேத்து சரியா சமைக்கலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல மனோஜ் சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க ரோஹிணி. நல்லா சமைச்சிட்டு அம்மா உன்னையவே சமைக்க சொல்லிடுவாங்க, அதனால நீ சமையல் தெரியாத மாதிரி சமைச்சிட்ட, எல்லாம் உன் பிளான் தானேன்னு மனோஜ் கேட்க, ஆமா ஆமான்னு அடிக்குரல்ல சொல்றாங்க ரோஹிணி. பாத்தியா எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாத்தியா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே முத்து வர பின்னாடியே Meena வர்றாங்க. ஐயோ பசிக்குதே அப்படின்னு பிச்சைக்காரி மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க விஜயா. மீனாவை பார்த்ததும், ஏய் எங்க போய் ஊரை சுத்திட்டு வர்ற அப்படின்னு விஜயா கேட்க, பூ கொடுக்க தான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு Meena சொல்றாங்க. இத ஒரு காரணமா சொல்லிக்கிட்டு இரு, இங்க நான் பசியில உட்கார்ந்து இருக்கிறேன், நீ பாட்டுக்கு போயிட்ட, இனிமே நீ எப்ப சமைச்சு நான் எப்ப சாப்பிடுறது? ஷோ, நீங்க ரெண்டு பேரும் வெளியே போய் கடையில நல்லா கொட்டிக்கிட்டு வந்துட்டீங்க, நான் இங்க பட்டினி கிடக்கணுமா அப்படின்னு விஜயா புலம்பிட்டு இருக்க முத்துவும் Meena ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்னடி பாக்குற, இப்பெல்லாம் வீட்டுல சமைக்கணும்னு உனக்கு தோன்றதே இல்ல, என்ன இன்னைக்கு கடையில கூட வாங்கிட்டு வரலையா அப்படின்னு விஜயா அவங்க கைய பாத்துட்டு கேட்க, அதானே நாங்கெல்லாம் பட்டினி கிடக்கணுமா, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு மனோஜ் குரலை உயர்த்த, ஏய் அப்படின்னு முத்து மிரட்டல ஆரம்பிக்க, ஏங்க நீங்க என் கூட கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற Meena ரூம்குள்ள போக முத்துவும் பின்னாடியே போறாரு. விஜயா அங்கேயே பாத்துட்டு இருக்க மனோஜும் ரோஹிணியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கிச்சன்ல இருந்து ரெண்டு பேரும் ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸா எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க டைனிங் டேபிள் மேல. விஜயா ரோஹிணி மனோஜ் ஆன்னு பாத்துட்டு இருக்க, காலையிலேயே சீக்கிரமா போகணும்னு சமையல முடிச்சிட்டு தான் போனேன் அப்படின்னு Meena சொல்ல, பாத்தியாப்பா அம்மா ஏதோ கேட்டாங்க, நீ மட்டும் வெளியில தின்னுட்டு வரியான்னு, இப்ப பாத்தீங்களா அவ எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்கா, அதான் மீனாங்கிறாரு முத்து. இதுக்குதான் அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட வேணான்னு சொன்னேன். கிச்சன்ல போய் பாத்தியா, பார்த்தா தானே சமைச்சு வச்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கும், சாப்பாடு உன்னை தேடி வருமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதுவரையிலும் அழுத்தமா உட்கார்ந்துருக்க விஜயா, அப்படிங்கிறாங்க. அப்பா, அம்மாவுக்கு Meenaவை திட்டணும், அதுல சந்தோஷப்படணும், அவ்வளவுதான். திட்டிட்டாங்க, கோட்டா முடிஞ்சிருச்சு, இனிமேயாவது திட்டக்கூடாதுன்னு சொல்லுப்பா அப்படின்னு முத்து சொல்ல அருவருப்பா விஜயாவை பாக்குறாரு அண்ணாமலை. அதுவும் இல்லாம Meena ஒண்ணும் ஊர் சுத்தெல்லாம் போகல. அந்த ரெண்டு அறிவு ஜீவிங்க ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்கல்ல, அந்த ஆளை பத்தி விசாரிக்கதான் சில இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றோம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணியும் மனோஜும் மெதுவா ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏதாவது தெரிஞ்சுதான்னு அண்ணாமலை கேட்க, அந்த ஓடிப்போன ஃப்ராட் இருக்கான்ல, அந்த வீட்டுல இருக்கப்போ அவனை பார்க்க டிவில நடிக்கிற நடிகர் ஒருத்தர் அடிக்கடி வருவாராம், அவரை போய் பார்த்து விசாரிச்சோம். அந்த ஃப்ராடோட சொந்த ஊர் ஏற்காடாம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கப்பவே, அப்போ அவன் அங்கதான் இருக்கானா அப்படின்னு அவசர கொட்டையா கேக்குறாரு மனோஜ். அதெல்லாம் தெரியல, ஊர் மட்டும்தான் தெரியும். இப்ப நமக்கு அவன் போட்டோ ஒண்ணு வேணும், அததான் நெட்ல தட்டி விட்டா போதும், அவனை பார்த்தவங்க யாராவது சொல்லிடுவாங்க. ஆனா அந்த போட்டோவுக்கு எங்க போறதுன்னு தான் தெரியல அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் யோசிக்கிறாங்க. மனோஜ், நீ அவன் கூட சேர்ந்து ஏதாவது போட்டோ எடுத்தியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மாங்கிறாரு மனோஜ். அவன் எடுக்க விட்டுருக்க மாட்டான், அவன் தான் ஃப்ராட் ஆச்சே, போட்டோ இருந்திருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஏங்க எனக்கு ஒண்ணு தோணுது, அன்னைக்கு இவங்க கோவில்ல வச்சுதானே அட்வான்ஸ் பணத்தை கொடுத்தாங்க, கோவிலுக்குள்ள கேமரா இருக்குங்க அப்படின்னு Meena சொல்ல, ஆமால்ல இருக்கும்ல அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. கோவில் ஆபீஸ்ல போய் கேட்டா அந்த போட்டோவை தருவாங்கங்கிறாங்க Meena. சூப்பர் Meena, செம்ம ஐடியா பா, பாத்தீங்களா சிஐடி எப்படி யோசிக்கிறா பாத்தீங்களா அப்படின்னு முத்து கேட்க எல்லாரும் Meenaவை கொஞ்சம் பிரமிப்பா பாக்குறாங்க. விஜயா மட்டும் நக்கலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. நான் கோவில்ல கேட்டு பாக்குறேங்க, நான் கேட்டா கொடுப்பாங்கங்கிறாங்க Meena. மனோஜ் கொஞ்சம் சந்தோஷமா ரோஹிணிய பாக்க, Meena அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல எல்லாருமே திகைச்சு போய் பாக்குறாங்க. நாளைய ப்ரோமோவுல அவன் பணத்தை எடுத்துட்டு எங்க ஓடி இருப்பான்னு தெரியலையே, அவன் போட்டோ ஏதாவது இருக்கான்னு சிட்டி ரோஹிணி கிட்ட கேக்குறாரு. Meenaவோட அம்மா ஒரு கோவில் கிட்ட கடை வச்சிருக்காங்கல்ல, அங்க இருக்க சிசிடிவி கேமராவுல நாங்க அட்வான்ஸ் கொடுத்தது ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த வீடியோவை கோவில்ல இருந்து நீங்க தான் வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆள் யாருன்னு நான் அடையாளம் சொல்றேன், அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சிடுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல கூட வித்யாவும் நிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க, ஆனா எனக்கு என்ன லாபம் இருக்குன்னு சிட்டி கேக்குறாரு. அதானே கந்து வட்டி ஆளாச்சே அப்படின்னு வித்யா சொல்ல, நீங்க கேக்குற பணத்தை நான் குடுக்கறேன் அப்படின்னு ஃப்ராடு ரோஹிணி சொல்றாங்க. மறுபடியும் சகதியில தான் உருளுவேங்கிற மாதிரி இருக்கிற ரோஹிணியை யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.